வணக்கம் தமிழா, வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ரெகுலர் சமையலுக்கான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இறால் கத்திரிக்காய் குழம்பு. இந்த இறால் கத்திரிக்காய் குழம்பு எங்கள் ஸ்டைலில் எப்படி பண்ணுறோன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இதுக்கு ஒரு பெரிய கருப்பு சட்டி எடுத்து அடுப்பு மேலே வச்சுக்கோங்க. நல்லா சட்டி காஞ்ச அப்புறமா ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு கொஞ்சமும் சோம்புத்தூள் கொஞ்சமும் போட்டுக்கோங்க. கூடவே ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை, நாலு பச்சை மிளகா நல்லா பெருசு பெருசாக கீரி போட்டுக்கோங்க. உடச்சோ இல்லை கட் பண்ணியோ சேர்க்க வேண்டாம். ஒரு பத்து பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப வெங்காயமும் இந்த குழம்புக்கு தேவைப்படாது. ஒரே ஒரு பெரிய வெங்காயம் பெருசாக இருக்கிறத கட் பண்ணி சேர்த்துட்டு இந்த வெங்காயம் நல்லா வதங்கி கிளாஸ் பதம் வந்தப்புறம் ஒரு தக்காளியை நல்லா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நாங்கள் இங்கே ஒரு பெரிய தக்காளி எடுத்து கட் பண்ணி சேர்த்துருக்கோம். இந்த தக்காளி நல்லா குழஞ்ச அப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காயை சேர்த்துக்கோங்க. இது எங்கள் அப்பா ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்த தோட்டத்து கத்திரிக்காய், ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்ததுங்க. இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கத்திரிக்காய் எப்பயுமே கட் பண்ணோன்னே தண்ணியில் போட்டு வைங்க, உடனோட சமைச்சிருங்க. இல்லை ரொம்ப நேரம் நீங்கள் கட் பண்ணி அப்படியே வச்சுருந்தீங்கன்னா கருப்பாயிரும். இப்போ இந்த ஸ்டேஜில் தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சள் தூள் ஒரு சிட்டிகை ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம எப்பயும் போல் குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ண போகிறோம். ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வதங்கணும், அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். எந்த ஒரு குழம்பாக இருந்தாலும் காரக்குழம்பு, புளிக்குழம்பு எல்லாத்துக்குமே அதில் சேர்க்குற காய்கறி நல்லா வதங்கணும். நல்லா வதங்கினாதான் குழம்பு டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இப்போ கால் டம்ளர் தண்ணி ஊற்றிருக்காங்க. அதுக்கப்புறமா இன்னொரு அடுப்பில் சின்ன கடாய் வச்சு நீங்கள் எண்ணெய் வந்துட்டு ஒரு ஜஸ்ட்டு ஒரு ஸ்பூன் ஊற்றினா போதும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க எறாவை ஒரு வதக்கு வதக்கிக்கோங்க. எறாவை டைரெக்டாக நாங்கள் குழம்புல சேர்க்கலை, ஏன்னா ரொம்ப நேரம் எறா வெந்துச்சுன்னா நல்லா ரப்பர் மாதிரி ஆயிரும். அதனால இங்கே ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கிறோம். ஏற்கனவே இந்த தண்ணி வத்துற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. கத்திரிக்காய் நல்லா வெந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் வதக்கின எறாவை சேருங்க. கத்திரிக்காவோட எறாவை போட்டுறாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். எறா அப்படியே ரப்பர் மாதிரி ஆகி சாப்பிட சுத்தமாக நல்லா இருக்காது. அதுக்காக தான் நாங்கள் வதக்கி இப்படி சேர்த்துக்கிறோம். இதை வதக்கி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது வேகிறதுக்கு ஜஸ்ட் ஒரு த்ரீ மினிட்ஸ் தான் ஆகும். அதுக்கப்புறம் நீங்கள் புளி தண்ணியை சேர்த்துருங்க. மூணு நிமிஷத்துக்கு மேலே தயவு செஞ்சு வேக வைக்காதீங்க. புளி தண்ணி சேர்த்து சேர்த்த அப்புறமா நல்லா ஒரு கொதி வரணும். இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம சின்ன வெங்காயமும் பூண்டும் தட்டி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கோங்க. இடித்து தான் வச்சுருக்கோம், அதை தான் சேர்க்கணும். அரைச்சி சேர்த்திங்கன்னா நல்லா இருக்காது. இது வந்துட்டு ஒரு தனி மனம் கொடுக்குங்க. இந்த ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். ஒரு ஸ்பூன் பெப்பர் தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம வந்துட்டு ஒரு பாதி தேங்காவில் வந்துட்டு ஃபஸ்ட்டு தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோம், அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. கடைசியாக கொத்தமல்லி தூவி இறக்குனீங்கன்னா நம்ம ரெகுலர் சமையலான கம கமன்னு இறால் கத்திரிக்காய் குழம்பு ரெடி. Thank you friends.